மாநில மகளிர் அணி தலைவர் கவியரசி இளவரசன் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
சாதிகளை மறுப்போம், தமிழ் இனமாக வாழ்வோம். தமிழர் நீதி கட்சி ஏறு உழவர் சங்கம் நடத்தும் மே தொழிலாளர் தினத்திற்கு வருகை புரிந்துள்ள எனது உயிர் தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் இந்த இரவு நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மக்கள்லாம் வரும்போது எல்லாமே திரண்டு வந்தீங்க. இப்போ எல்லாம் எந்த பக்கம் பிரிஞ்சு போயிருக்கீங்கன்னு தெரியல. கொஞ்சம் வந்து அடுத்தது தலைவர் பேச போகிறாங்க, சீக்கிரமே நிகழ்ச்சி முடிய போகுது. கொஞ்சம் எல்லாம் வந்து உட்காந்து அமைதியாக தலைவர் பேசுகிற கருத்துக்களை கேளுங்க. வந்து உட்காடுறீங்க, திருப்பி எழுந்துச்சு போகிறீங்க. இது இந்த நிகழ்ச்சி எதுக்காக இப்போ நம்ம நடத்துகிறோம்? இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாமே உழைக்கக்கூடிய மக்கள் தான். இங்கே யாரும் அதானியோ அம்பானியோ கோடீஸ்வரவங்களோ வரல. நம்ம வந்திருக்கிற அனைவருமே உழைக்கக்கூடிய ஒரு விவசாய குடும்பத்தில் இருக்கிறவங்க, உழைக்கக்கூடிய மக்கள் தான். நம்ம உழைக்கக்கூடிய மக்களுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. எதுக்காக நம்மளுடைய உழைப்பை எப்படி சுரண்டுறாங்க, நமக்கு வேலைக்கு ஏற்ற ஊழியம் கொடுக்கல அப்படிங்கிறத பற்றி பேசுறது தான். இதுக்கு முன்னாடி பேசிய ஐயாவிலேருந்து தோழர்கள்லேருந்து அம்மா பேசினது எல்லாருமே சிறப்பாக பேசியிருக்காங்க. இதில் நாம் ஒன்றும் புதுசாக பேச போகிறதில்ல. நம்ம மக்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு உழைக்கிறோம். இப்போது அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வேலை பதினஞ்சு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் வேலை கொடுத்ததில் போராடி தான் எட்டு மணி நேரமாக அந்த வேலையை குறைச்சி எட்டு மணி நேரம் வேலை வாய்ப்பை வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. அதுக்கு எவ்வளோ உயிர்கள் தியாகம் பண்ணி தான் அந்த வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதுபோல் நம்மெல்லாம் உழைக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு எந்த அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆணுக்கு நிகராக பெண்களும் உழைக்கிறாங்க. பெண்களுக்கு வந்து சம ஊதியம் இல்லை. இது வரலையுமே நம்ம பெண்களுக்கு சம ஊதியம் இல்லை. இதை வந்து இந்த மே தினம் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தமிழர் நீதி கட்சி சார்பாக தமிழக அரசுக்கு இது ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் சம ஊதியம் வழங்க வேண்டும் என்று. நம்ம விவசாயிகள் எல்லாம் இன்னைக்கு பார்த்தோம்னா ரத்த கண்ணீர் தாங்க வடிக்கணும். அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு விவசாயியும் இந்த வெயில்ல இருந்து கஷ்டப்படும் போது இந்த விவசாயிகளுக்கு ஏத்த கூலி கிடைக்கல. ஒவ்வொரு பொருளும் நம்ம வாங்க போனோம்னா, கடைக்கு போனோம்னா ஒவ்வொரு பொருளும் ஒரு சின்ன பொருளுக்கு ஒரு குண்டூசி கூட சிஎஸ்டி வரின்னு போடுறாங்க. ஆனா நம்ம மக்கள் பாருங்க, வெயில்ல கடந்து கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு வேர்க்கடலை எடுத்துட்டு வந்து எங்க அலுவலகத்துக்கும் வீட்டுக்கும் பக்கத்திலே தான் ஒழுங்குமுறை விற்பனை கூட இருக்கு. அங்க வந்து இந்த மக்கள் காவ காக்கிறத பார்த்தாலே அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு. கொள்ளையில கடந்து வேர்வை சிந்தி வெயில்ல கஷ்டப்படுறதெல்லாம் பெருசு இல்லை. அங்க வந்து அந்த பயிரை கொண்டு வந்து வச்சுட்டு பொழுதுக்கு அந்த இதுல காவ காக்குறாங்க பாருங்க. அதுக்கு ஏத்த அந்த உழைப்புக்கு ஏத்த கூலி கூட கிடைக்கல. ஒரு மூட்டை இன்னைக்கு எவ்வளவு போகுது வேர்க்கடலை எடுக்கிறாங்க, ஏழாயிரம் ரூபாய் ஆறாயிரத்தி சொச்சம் எடுக்கிறாங்க. எப்படிங்க இதுல விவசாயி முன்னேற முடியும்? விவசாயி உழைச்சு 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 ஓடாதான் போறாங்களே ஒழிய அந்த உழைப்புக்கு ஏத்த கூலி கொடுக்கல. இன்னைக்கு சாதாரணமா நிழல்ல வேலை செய்யறவங்களுக்கு கூட கொஞ்சம் அந்த அரசாங்கம் கவர்மெண்ட் ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறாங்க. ஆனா இன்னைக்கு உழைக்கிற மக்களுக்கு எந்த ஒரு வகையிலையும் ஒரு முன்னேற்றத்துக்கான இது கிடைக்கல. இதுவரையிலுமே மக்கள் வந்து உழைச்சு ஓடாதான் போறாங்களே ஒழிய, கஷ்டப்படுறாங்களே ஒழிய, உழைக்கக்கூடிய மக்களுக்கான ஊதியம் கிடைக்கல. இதெல்லாம் நம்ம எப்படி வீட்லயே உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா கிடைக்காது. இப்ப எப்படி நமக்கு வந்து போராடி தான் இன்னைக்கு எட்டு மணி நேரம் நேரம் வேலைங்கிறத வந்து நமக்கு முன்னோர்கள் வந்து போராடி உயிர் தியாகம் பண்ணி நமக்கு கொடுத்தாங்க. அது போல நம்ம எல்லாம் போராடினாதான். ஏன் நீங்க இந்த விவசாயிகள் எல்லாம் போராட்டம் பண்ணுங்க, நாங்களும் வரோம், தமிழர் நீதி கட்சி சார்பா வரோம், ஏர் உழவர் சங்கம் சார்பா வரோம், போராடுவோம். ஒரு மூட்டை கடலைக்கு இந்த ரேட்டு வந்தாதான் கொடுப்போம் அப்படின்னு எல்லாருமே ஸ்ட்ரைக் பண்ணுங்க, போராடுவோம். போராட்டம் பண்ணாதான் உரிமையை பெற முடியும். ஒரு மூட்டை நம்ம முந்திரி கொட்டையை வித்தோம்னா ஒரு பவுன் எடுக்கலாம். இப்போ எங்க இருக்கு? இப்ப முந்திரி கொட்டை எவ்வளவுங்க விற்கிது? ஒரு பவுன் எவ்வளவுங்க விற்கிது? அந்த முந்திரி கொட்டை அப்படியே தான் இருக்குது. அந்த பத்தாயிரத்தை தாண்டதும் இல்லை, அதுக்கு மேல அந்த விவசாயிகளுக்கு அது போறது இல்லை. இன்னைக்கு பவுனு வந்து எண்பதுனாயிரம் விற்கிது, எழுபதுனாயிரம். அதுக்கு செய் கூலி சேதாரம் போட்டு எண்பதுனாயிரம் விற்கிது. எப்படி இந்த மக்கள்லாம் வந்து இல்லாத ஏழ்மையான மக்கள் எப்படி அவங்கவுங்க பொண்ணை பெற்று வச்சிருக்கிறவங்களா எப்படி பொண்ணை கட்டி கொடுக்கறது அப்படின்ற இதுல வரதட்சணை கொடுத்து பொண்ணை எப்படி நாங்க கரை சேர்க்கறது அப்படின்றது மாதிரி நினைக்கிறாங்க. அப்போ ஏன் இந்த விவசாயிகளுக்கு இந்த முந்திரி கொட்டைக்கு விலை ஏற்றுமதி, அதை ஏற்றுமதி பண்ணலாம், விவசாயிகளுக்கு கடலில் ஏற்றுமதி பண்ணலாம். ஒவ்வொருத்தவங்களும் விவசாயி காய்கறி தோட்டம் வைக்கிறாங்க, அந்த அதை போய் ரொம்ப விலை மலிவா எடுத்துட்டு வராங்க. கொள்ளையில வந்து அவங்களுக்கு அந்த பறிக்கிற அந்த காய் பறிக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு அந்த கூலி கூட, அந்த பறிக்கிற ஆளுங்களுக்கு கூலி கூட கிடைக்க மாட்டேங்குது, அவ்வளவு மலிவா எடுக்கிறாங்க. ஆனா வெளியில வந்து பாருங்க விலை அதிகமா வச்சு முதலாளிகள் தான் அதை அதிகமா வச்சு லாபத்தை அடையிறாங்க. உழைக்கக்கூடிய மக்கள் அந்த வறுமையிலேயே தான் வாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நாமெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா இப்படியே தான் இருக்கணும். பெண்கள் எல்லாமே வெளியில வாங்க, போராடினாதான் வெற்றி பெற முடியும். நம்ம வந்து பாரதிதாசன் ஐயாவுல இருந்து பெரியார்ல இருந்து எல்லாமே பெண்களை வந்து முன்னிலைப்படுத்தி பெண்கள் வந்து வெளியில வரணும், போராடணும், பெண்களுக்கு சம ஊதியம் கிடைக்கணும், ஆணும் பெண்ணும் சமம் அப்படிங்கறதான் அவங்களும் போராடி இருக்காங்க. நம்ம அது போல வந்து அடிமையா வாழ்றதை விட்டுட்டு பெண்கள் எல்லாமே வாங்க வெளியில வீதிக்கு வந்தாதான் நம்மளுடைய லட்சியத்தை அடைய முடியும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெண்கள் வந்து அம்மா சொன்னது போல எவ்வளவு விதவைகள், அது எதனால எல்லாம் இந்த அளவுக்கு வருது? சாலை விபத்து, விதவைகள் எல்லாம் எதனால வருது? இந்த மது அருந்துவதனாலதான் இன்னைக்கு பெண்கள் எல்லாம் விதவையா இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம கேட்க போனோம்னாக்க நம்ம நம்ம மேலேயே தான் பார்க்குறாங்க கவர்மெண்ட்டு. மது கடையை எடுக்கணும், மது கடை வேணாம், நமக்கு ஃப்ரீயாக கொடுக்குற ரேஷன் கடையில் இலவசமாக கொடுக்குற பொருள் எதுவுமே நமக்கு வேணாம். அதுக்கு மாற்றாக இந்த மது கடையை எடுத்தாலே மக்கள் வந்து சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வாங்க. இன்னைக்கு நம்ம வா சாப்பிட்ற உணவுப் பொருட்களால அனைத்துமே நஞ்சு பொ இதுதான். நம்ம சாப்பிடக்கூடியது எல்லாமே விஷம்தான். நம்ம எடுத்துக்கக்கூடியது அப்போ எல்லாம் பார்த்தோம்னா இயற்கை உரம் போட்டு நம்ம விவசாயத்துல வந்து ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து எதுவுமே இருக்காது. அப்படிதான் நம்ம அப்போ அந்த காலத்துல எல்லாம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு நூறு வயசு நூத்தி இருபத்தஞ்சு வயசு வரலையும் வாழ்ந்தாங்க. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு முப்பது வயசை கடக்கிறதே பெரிய விஷயங்க. சுகரு பிறக்கிற குழந்தையில இருந்து எல்லாம் ஹார்ட் பிரச்சனையில இருந்து சுகர் பிரச்சனையில இருந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நோய் இல்லாத மனிதர்களே இல்லை. அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எல்லாமே விஷமா தான் இருக்கு. இங்க இருக்கிற சுற்றுப்புற சூழல் எல்லாமே மாசுபட்டு போயிருக்குது. நமக்கு நம்ம அரியலூர் மாவட்டம் மக்கள் அதிகமா அதுல பாதிக்கப்பட்டு போயிருக்கிறாங்க. இது இதெல்லாம் கணக்கில் எடுத்துட்டு நம்ம வந்திருக்கிற கூடியவங்க அனைத்து பேருமே உழைக்கக்கூடிய மக்கள் தான், எல்லாமே விவசாயம் பண்றவங்க தான், உழைக்கக்கூடியவங்க தான். நமக்கான ஊதியம் கிடைக்கணும் அப்படின்னு இப்போ ஆண்களுக்கு நிகராக பெண்களுக்கும் சம ஊதியம் கிடைக்கணும்னு போராடுவோம். நானும் வரேன், வீதிக்கு வாங்க, போராடுவோம். போராடினாதான் வெற்றி பெற முடியும். அழுத புள்ளதான் பால் குடிக்கும். நாம பாட்டுக்கு வீட்டில் உட்காந்துருந்தோம்னா எதுவும் நடக்காது. அவங்க வந்து நமக்கு பிரச்சனை தீர்ப்பாங்க, இவங்க வந்து பிரச்சனை தீர்ப்பாங்க அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடைக்காது. நம்ம இதுக்கும் அடுத்த அடுத்த தலைமுறைகள்லாம் வந்து இளைஞர்கள் எல்லாம் வந்து விழிப்புணர்வோட இந்த மது அருந்துவதை விட்டுட்டு விழிப்புணர்வோட எல்லாரும் வந்து செயல்பட்டாதான் நம்ம தமிழகத்தை வந்து ஒரு வளர்ச்சி நாடாக மாற்ற முடியும் என்று சொல்லி வாருங்கள் அனைவரும், நம்ம போராடினாதான் வெற்றி பெற முடியும் என்பதை கூறி இந்த மே தின தொழிலாளர் தினத்தை ஒட்டி அனைத்து மக்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.